ஒரு அட்வான்டேஜ் பெரும்பாக்கத்தில் இருக்க, பெரும்பாக்கத்துலேருந்து பள்ளிக்கரணையை நோக்கி அது தண்ணி ஓடும். ஆனால் அது ஓடுவதற்கான வழி இருக்கணும். பெரும்பாக்கத்தில் ஒரு பெரிய பாட்டில் நெக் இருக்கு. இன்ஃபேக்ட் அவங்க கட்டினது போக அந்த காம்பவுண்ட் வால் வேற போட்டு வச்சிருக்காங்க. அந்த காம்பவுண்ட் வால் பார்க்க எடுத்தால் கூட அந்த பாட்டில் நெக்கு நகர்ந்து ஓரளவுக்கு தண்ணி ஓடக்கூடிய இடம் உருவாகும். பட் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, பெரும்பாக்கத்துலேருந்து இவ்வளோ வைடாக போயிட்டு இப்படி ஒரு பாட்டில் நெக், இப்போ இப்படி போய் இந்த பாட்டில் நெக் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த லேண்ட் இருக்கு, இந்த பிரிகேட் லேண்ட். இந்த சுற்றுச்சூழல் அனுமதி பார்த்தோன்னா என்ன பண்ணிருக்கணும், ராம்சார் நிலத்துக்குள்ள இருக்கா கொடுக்க முடியாதுன்னு கொடுத்துருக்கணும். இந்த என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு மோசடியில ஈடுபடுறாங்க அப்படின்னு சொன்னா, ஐயோ ராம்சார் நிலம்னா நம்ம கொடுக்க முடியாதே, அப்போ இது ராம்சாருக்கு வெளியே இருக்குன்னு ஒரு பொய்ய சொல்லி ராம்சார் நிலத்துக்கு உட்பட்ட நிலங்களில் மட்டும் கட்டுமான அனுமதி கிடையாதுங்கிறது கிடையாது. ஈவன் வெளியில இருக்கிற நிலங்கள் கூட 1 கிலோமீட்டர் அளவுக்கு இப்போதைக்கு கிடையாது. நீங்க கான்கிரீட்டை கொட்டி எழுப்பினீங்கன்னா இந்த 15 ஏக்கர்ல தேங்கக்கூடிய தண்ணீர், ஓடக்கூடிய தண்ணீர் எங்க போகும்? நிறைய பேருக்கு வந்து ஓஹோ இப்படிலாம் கட்டியிருக்காங்க, இதெல்லாம் அனுமதியெல்லாம் வாங்கி தான் கட்டியிருப்பாங்க, இதெல்லாம் சரியாக தான் பண்ணியிருப்பாங்க, இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, கவர்மெண்ட்டே அனுமதி கொடுத்துருக்குன்னா இது தங்கக்கூடிய ஒரு பகுதி தான் நினச்சி வாங்கியிருப்பாங்க,
அவங்க கிராஸ் செக் பண்ணாலும் டாக்குமெண்ட் வரைக்கும் தான் பண்ண முடியும்.
டாக்குமெண்ட் வரைக்கும் பண்ணியிருப்பாங்க. பட்டு இது எல்லாம் வந்து பெரும்பாக்கம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் லேண்ட். இதெல்லாம் ஒரு அழுத்தம் வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே இருந்து நமக்கு தகவல்கள் வரும், நமக்கு எங்கேருந்து அழுத்தம் வருதுங்கிறதும் நமக்கு தெரியும். ஆனால் ஆதாரம் இல்லாமல் நம்ம அதை வெளியே சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
ஆனால் எனக்கு தெரியும் எங்கேருந்து அழுத்தம் இதுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு வாரம் ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு இதை பற்றி தெரியுமா தெரியாதா? ராம்சாருக்குள்ள அனுமதி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இன்னைக்கு ரத்து பண்ணணும். சுற்றுச்சூழல் அனுமதியை ரத்து பண்ணணும், கட்டுமான அனுமதியை ரத்து பண்ணணும், இது ரெண்டையும் ரத்து பண்ணணும். உங்களுக்கு தெரியாமல் நடந்திருந்ததுன்னா நீங்கள் இன்னைக்கு ரத்து பண்ணணும். இப்போ ஃபவுண்டேஷன் போட்டுட்டு இருக்காங்க, அட்லீஸ்ட் மீட்கவாது மீட்கலாம். நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்தில் மூடுற வேலை பண்ணணும். அதுவும் நீங்கள் இந்த மான்சூனுக்கு முன்னாடி இதை பண்ணுறீங்கன்னா ஏற்கனவே அங்கே வேளச்சேரி அந்த பகுதி எவ்வளவு மோசமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த பகுதியில் நீங்கள் மண்ணு போட்டி இருக்கிற ஏரியை மூடுற வேலையை பண்ணுறீங்க அப்படின்னா என்ன வேலை பண்ணுறீங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அறப்போர் இயக்கத்தைச் சேர்ந்த ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் சார்ந்த விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய பதிவு ஒன்று பார்த்துருந்தோம், ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருந்தீங்க. பெரும்பாக்கம் பள்ளிக்கரணை அந்த பகுதியில் அந்த ராம்சார் பகுதிக்கு உட்பட்ட இடத்துல வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கான ஒரு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து சட்டவிரோதமாக இருக்கிறது. அது வந்து ஒரு நீர்பிடிப்பு பகுதி, அங்கே வந்து கட்டினா ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும், ஃபியூச்சரிஸ்டிக் ப்ராப்ளம் இருக்குன்ற இடத்துலையும் அதெல்லாம் மறைத்து இந்த இது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தொடர்பான விஷயமாக இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக விரிவாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன், அது மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. என்ன நடந்திருக்கு அது?
சரி, அதான் இது ஒரு 2-3 ஃபேக்டாக நான் சொல்லிடுறேன், ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா.
ம்
நம்பர் 1, பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதி பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி. ஏன்னா இந்த வெள்ளத்திலிருந்து மக்களை காக்க வேண்டும் என்றாலும் சரி, வறட்சியிலேருந்து காக்க வேண்டும் என்றாலும் சரி, இந்த பகுதியை நம்ம பாதுகாக்கணும். இதில் ஏற்கனவே பல நிலங்கள் வந்து பட்டாவாகி கண்ணாமண்ணான்னு போயிருச்சு.
ம்
பட்டா ஆனாலும் அதெல்லாம் சதுப்பு நிலமாக இருந்த பகுதி தான். அப்போது என்ன பண்ணுறாங்க, இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலம், எதெல்லாம் சதுப்பு நிலமாக இருக்கக்கூடிய பகுதியோ, சிலது ஃபேக்காக பட்டா இருக்கும், சிலது வந்து கவர்மெண்ட் கையில் வேறு டிபார்ட்மெண்ட் கையில் இருக்கும். அப்போ இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 1247 ஹெக்டர், இதில் பெரும்பாலான நிலம் அரசுக்கிட்டே இருக்குது, சிலது தனியார்கிட்ட இருக்கும், சிலது வந்து மிச்ச கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்
இந்த நிலங்களை ராம்சார் நிலமாக அறிவிக்கிறாங்க. தேதி என்ன? April 8, 2022, designated date. July 2022 முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான் கொண்டாடுறார், ராம்சார் தலமாக நம்ம அறிவிக்கப்பட்டிருக்கிறோம், இது வந்து மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாரு. அந்த பாதுகாக்கப்பட்ட பட்ட பகுதி அப்படிங்கிறதா இதோட பேர். ராம்சார்னா என்ன? இது ஈரநிலங்களை பாதுகாப்பதற்கான ஒரு சர்வதேச ஒப்பந்தம். ஸோ இந்த நிலத்துல பாதுகாப்பா இருக்கணும்னா என்ன அர்த்தம்? இந்த நிலத்துல எந்த விதமான கட்டுமானங்களும் வராமல் பார்த்துக்கணும். அப்போ இது என்ன வெறும் சர்வதேச ஒப்பந்தம் தானே அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படி கிடையாது. இது சர்வதேச ஒப்பந்தங்கள் வந்து எப்பவுமே சட்டமாக மாறும்.
ம்
எப்போ சட்டமாக மாறும்னா, பார்லிமெண்ட்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களின் கீழ் விதிகள் போடுவாங்க. உதாரணத்துக்கு என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டுங்கிறது இந்தியாவுடைய சட்டம். அந்த சட்டத்தின் கீழே விதிகள் wetland conservation and management rules 2017 போடுறாங்க. அதில் என்ன சொல்றாங்க? ராம்சார் நிலங்கள் ஈர நிலங்கள் ஆகும். இந்த சட்டத்தின் கீழ் அது இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருப்பவை ராம்சார் நிலங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 1. நம்பர் 2 என்ன சொல்றாங்க? இந்த ஈர நிலங்கள்ல என்னென்ன வேலைகள் செய்யக்கூடாது. அதில் என்ன சொல்றாங்கன்னா, கட்டுமானம், நிரந்தர கட்டுமானம் எதுவும் செய்யக்கூடாது. இதுதான் சட்டம் இப்போ. ஸோ என்ன, ஏப்ரல் 8, 2022 இதை ராம்சாராக அறிவித்த பிறகு இந்த 1247 ஹெக்டரில் எந்த விதமான கட்டுமானமும் மேற்கொள்ளக்கூடாது. அப்போ எந்த விதமான கட்டுமான அனுமதியும் கொடுக்கக்கூடாது, எந்த விதமான சுற்றுச்சூழல் அனுமதியும் கட்டுமானத்திற்காக கொடுக்கக்கூடாது. இதுதான் சட்டம். ஆனால் ஜூலை 2022 அதற்கு பிறகு பிரிகேட் நிறுவனம் இந்த ராம்சார் எல்லைக்கு உள்ள இருக்கிறாங்க. அவங்களோட சர்வே நம்பர் 453, 495, 496, 97, 98, 15 ஏக்கர் நிலம் அதுக்குள்ள இருக்கு. அந்த உள்ள இருக்கக்கூடிய ராம்சார் எல்லைக்கு உள்ள இருக்கக்கூடிய நிலத்திற்கு அவங்க சுற்றுச்சூழல் அனுமதிக்கு அப்ளை பண்றாங்க. இந்த சுற்றுச்சூழல் அனுமதி பார்த்தோன்னா என்ன பண்ணிருக்கணும்? ராம்சார் நிலத்துக்குள்ள இருக்கா, கொடுக்க முடியாதுன்னு கொடுத்துருக்கணும். இந்த என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு மோசடியில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொன்னா, ஐயோ ராம்சார் நிலம்னா நம்ம கொடுக்க முடியாதே, அப்போ இது ராம்சாருக்கு வெளியே இருக்குன்னு ஒரு பொய்யை சொல்லுவோம்னு சொல்லி இது ராம்சாருக்கு பக்கத்தில் உள்ள நிலம்னு ஒரு பொய்யை சொல்றாங்க சுற்றுச்சூழல் துறை. அவன் அந்த துறையிலேயே சுற்றுச்சூழலுக்கும் வனத்துறைக்கும் ஒரே செயலர் கூட இருக்கிறாங்க இன்னி வரைக்கும் கூட. நீங்க சுப்ரியா சாகு இருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி செந்தில்குமார் இருந்தார், அதுக்கு முன்னாடி சுப்ரியா சாகு இருந்தாங்க. அவங்களுக்கு கீழே வரக்கூடிய state environmental impact assessment authority தான் இதுக்கு பொறுப்பு.
அதே ஒரு 65 மீட்டர்ஸோ ஏதோ சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். முதல்ல இந்த என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க, இது ராம்சார் எல்லைக்குள்ளேயே இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்றாங்க.
அவங்க சொல்லியிருந்தாங்க.
இது ஒரு மிகப்பெரிய பொய். இன்னைக்கு நீங்க வெட்லேண்டு யார் வேணா போய் பாருங்க, ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியோடைய மேப்பை போய் பாருங்க, ராம்சாரோட மேப்பை போய் பாருங்க. ராம்சார் மேப் மாறுமா? 2022 ஒரு மேப் வந்து, 24 ஒரு மேப் இருந்து, 26 ஒரு மேப்புமா? அப்படி கிடையாது. 2022 முதல் இன்று வரை ஒரே மேப்பு தான். நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். அந்த மேப் என்ன சொல்லுது? சர்வே நம்பர் 453, 495, 96, 90 இதெல்லாம் எல்லைக்குள்ளே வருது. நீங்கள் வெரிஃபை பண்ணலாம். இந்த இடத்துல எந்த கட்டுமானமும் இருக்கக்கூடாதுங்கிறத வந்து மீறுவதற்காக பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி சுற்றுச்சூழல் அனுமதி கொடுக்குறாங்க ஜனவரி 20, 2025. அதை கொடுத்து 3 நாளில் சிஎம்டிஏ கட்டுமான அனுமதியை கொடுக்குறாங்க. Record speed, jet speed. இங்கேருந்து அங்கே ஃபைல் வரணுன்னா கூட இவங்கள்ட்ட கொடுத்து அவங்க வரணுன்னாலே 3 நாள் 4 நாள் ஆகும் நமக்குலாம். ஆனால் 3 நாளில் சிஎம்டிஏ கட்டுமான அனுமதியை கொடுத்துட்றாங்க. அப்போது சிஎம்டிஏ வந்து பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமம். வளர்ச்சி எந்த லேண்ட் யூஸ் நம்ம மாஸ்டர் பிளான்னு ஒன்று அவங்க போடுவாங்க. மாஸ்டர் பிளான்னா என்ன? மாஸ்டர் பிளான்னா என்னன்னா இந்த சிட்டி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளான், ஒரு பெரிய பிளானை வந்து அவங்க வந்து இந்தந்த நிலங்கள் இந்தந்த வகைப்பாடில் தான் இருக்கும், இந்தந்த நிலங்கள் இந்தந்த வகைப்பாடில் தான் இருக்குன்னு அப்படி போட்டு அவர்கள் பிளான் பண்ணி ஒரு சிட்டியை டெவலப் பண்ணுறது தான் இந்த சிஎம்டிஏ உடைய வேலை.
எதிர்கால கணிப்புகளோட இருக்கும். ஃபியூச்சர்லயும் இங்க வர்றதுனால என்ன பிரச்சனை?
இப்போ மாஸ்டர் பிளான் 3 பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, உண்மையிலேயே இவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க? இன்னைக்கு சிஎம்டிஏ ரெவன்யூவில் ஒரு தாசில்தார் என்ன பண்ணுவார், லஞ்சத்தை வாங்கிட்டு பட்டா போட்டுருவார். ஐயோ ரெவன்யூ பட்டா போட்டாங்க, ரெவன்யூவில் எங்கள் இதில் நீர்நிலைன்னு காட்டுது, அவங்க பட்டா போட்டா அவங்க இதில் பட்டான்னு காமிக்குது, அப்போ பட்டா மாற்றிக்கோங்க, இது ரெசிடென்ஷியல் ஜோன் அப்படின்னு மாற்றிக்க வேண்டியது. இதுதான் சிஎம்டிஏ இன்னைக்கு உண்மையிலேயே பண்ணுறது. உண்மையிலேயே ரெவன்யூ என்ன சொன்னாங்க அதை பற்றி தான் சொல்லி ரெவன்யூ மாற்ற மாற்ற இவங்க மாஸ்டர் பிளானே மாற்றிட்டு இருக்காங்க. மாஸ்டர் பிளானை லைவாக மாற்றிட்டு இருக்கிற ஒரே ஆள் இந்த சிஎம்டிஏ தான். மாஸ்டர் பிளான் தான் அது ஒரு நீர்நிலையாக இருந்தால் நீர்நிலையாகவே இருக்கணும், அதை பாதுகாக்க வேண்டியது அவங்க வேலை. அப்படியே ஆப்போசிட்டாக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை காலி பண்ணுறது. சிஎம்டிஏ இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கணும், இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க. ராம்சார் குள்ளே கட்டக்கூடாதுங்கிறது சட்டமாகவே இருக்கு. அப்போ சிஎம்டியை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கணும், ராம்சார்குள்ளே இருக்கா, அப்போ அனுமதி என்னால் தர முடியாது, கட்டுமான அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி முதல்ல சொல்லி திரும்ப ரிட்டர்ன் பண்ணியிருக்கணும். ஆனால் அன்சுல் மிஸ்ரா ஐஏஎஸ்ஓ இல்லை அதற்கு மேலே இருக்கக்கூடிய சேகர் பாபு அப்படி சொல்லலை, சொல்லாமல் அனுமதி கொடுத்துட்றாங்க. அப்போது வனத்துறைக்கு கீழே தான் ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியே இருக்குது. வனத்துறை அமைச்சர் தான் ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியோடைய சேர்மன். ஆனால் அந்த ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி வந்து அவங்க துறையிலேயே இருக்கிற மேப்பை பார்த்துருந்தாங்கன்னா ராம்சார்குள்ளே இருக்குன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க ஒரு பொய்யான அறிக்கையை கொடுக்குறாங்க. சதுப்பு நிலத்துலேருந்து எங்கள் லேண்ட்லேருந்து 65 மீட்டர் தூரத்தில் இருக்குன்னு கொடுக்குறாங்க. முதல்ல 65 மீட்டர் தூரம் எங்கே இருக்குது? உங்கள் லேண்டு ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கிற லேண்டு வந்து 534 சர்வே நம்பர், 534 அட்ஜாயினிங் லேண்டு, அடுத்த லேண்டு பார்டர் லேண்டு இந்த பிரிகேடுடைய land 495 496 survey number border land. அப்போ நீங்கள் என்ன கொடுக்க முடியும்? 0 மீட்டர்னு வேணால் கொடுக்கலாம், அவ்வளோதாங்க. ஆனால் 65 மீட்டர்னு என்று வேண்டும் என்று ஒரு பொய்யான அறிக்கையை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது எல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், எப்படியாவது இவர்களுக்கு அனுமதியை கொடுக்க வேண்டும். அப்போ அந்த ப்ரெஷர் எங்கேருந்து வந்திருக்கு? மேலேருந்து தான் வந்திருக்கு. எல்லா இவ்வளோ துறைகள் ஈடுபட்டு குணம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால்.
ஸோ அப்போ சொன்னது போல் இப்போ இது பண்ணுறதுனால இப்போ சொன்ன ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் கிறிஸ்பாக பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். இது மக்களோட புரிதலுக்காக இப்போ அந்த பெரும்பாக்கம் பகுதியில் அந்த ஒட்டி இருக்கிற பகுதியில் இப்படிப்பட்ட அனுமதி கொடுக்கறதுனால எதிர்கால பிரச்சனைகள் என்னென்ன வரும்?
சரி, பெரும்பாக்கம் அது வந்து ஒரு ஃப்ளட் ப்ரோன் ஜோன். ஏன்னா ஒரு அட்வான்டேஜ் பெரும்பாக்கத்தில் இருக்க, பெரும்பாக்கத்துலேருந்து பள்ளிக்கரணையை நோக்கி அது தண்ணி ஓடும். ஆனால் அது ஓடுவதற்கான வழி இருக்கணும். பெரும்பாக்கத்தில் ஒரு பெரிய பாட்டில் நெக் இருக்கு. பெரும்பாக்கத்தில் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்காட்டை வந்து அங்கே வச்சது. எல்காட்டு வந்து அகைன் அதுவும் ஒரு மார்ஷ் லேண்டு. எல்காட்டை மார்ஷ்லேண்டுக்குள்ளேயே வச்சிட்டாங்க. நீ ரீசெண்டாக கூட என்ஜிடி சொன்னாங்க, அது மார்ஷ்லேண்ட்லேருந்து என்ன தூக்குங்க அப்படின்னாங்க என்ஜிடி. அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட்டில் வரலையா என்னன்னு தெரில, இது வரைக்கும் எதுவும் அதை பற்றி பேசலை. பட் அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, எல்காட்டோடைய அந்த லேண்டும் அதுக்கு ஆப்போசிட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய கிளாசிக்கல் தமிழ் இன்ஸ்டியூட்டுக்கு மார்ஷ்லேண்ட்லேருந்து ஒரு பகுதியை கொடுத்துட்டாங்க. 534லேருந்தே பிரித்து 534/1 கொடுத்துட்டாங்க. இன்ஃபேக்ட் அவங்க கட்டினது போக அந்த காம்பவுண்ட் வாலை வேறு போட்டு வச்சுருக்காங்க. அந்த காம்பவுண்ட் வாலை பார்ட்டி எடுத்தால் கூட அந்த பாட்டில் நெக்கு நகர்ந்து ஓரளவுக்கு தண்ணி ஓடக்கூடிய இடம் உருவாகும். பட் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, பெரும்பாக்கத்துலேருந்து இவ்வளோ வைடாக போயிட்டு இப்படி ஒரு பாட்டில் நெக்கு நல்லா பாருங்கள், இப்படி போயிட்டு இப்படி பாட்டில் நெக்கு இப்படி போகுது. இப்போ இப்படி போய் இந்த பாட்டில் நெக் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த லேண்ட் இருக்குது, இந்த பிரிகேட் லேண்ட். ஸோ ஏற்கனவே தண்ணீர் ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த பாட்டில் நெக்குள்ளே ஓடக்கூடிய இடம், அந்த இடத்துல இந்த பிரிகேடு வந்து தண்ணீர் தேங்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து இதை 15 ஏக்கர் அளவு இருக்குது, நீங்கள் கான்கிரீட்டை கொட்டி எழுப்பினீங்கன்னா இந்த 15 ஏக்கரில் தேங்கக்கூடிய தண்ணீர், ஓடக்கூடிய தண்ணீர் எங்கே போகும்? ஒரு மிகப்பெரிய வெள்ளமாக உங்களுக்கு மாறும். இன்னும் வெள்ளத்துடைய அளவு அதிகமாகும், உயரம் அதிகமாகும், இன்னும் அதிக மக்கள் பாதிக்கப்படுவாங்க.
இல்லை, ஆனால் அதை பண்ற அந்த நிறுவனம் இதன் மூலமா நம்மளுடைய கட்டுமானத்துக்கே ஃபியூச்சர்ல பாதிப்பு ஏற்படும்ன்றது அவங்களுக்கும் தெரியும்ல, தெரிஞ்சு எப்படி பண்றாங்க?
அவங்க கட்டிட்டா வித்துட்டா போயிடுவாங்க.
பாதிக்கப்பட போகிறது அங்கே வாங்கி அங்கே வசிக்கிற மக்கள் தான்.
வசிக்கிற மக்கள் தானே. இப்போ பின்னாடி அங்கே எம்பாசிலாம் ஃப்ளாட்லாம் அவங்க வாங்கிட்டாங்க. இன்னைக்கு வாங்கி தங்கியிருக்கிறவங்க தானே அவஸ்தைப்படுறாங்க. அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து தண்ணி நிற்கிது. போன மழைக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பாவம் அந்த ஜென்ரேட்டர் வேறு கிரவுண்ட் ஃப்ளோர் வச்சு அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆயிடுச்சு, லிஃப்ட் ஆஃப் ஆயிடுச்சு. 8வது 10வது மாடியில் இருக்கிறவங்க, இப்போ 20வது 15வது மாடியில் இருக்கிறவங்களாம் எப்படி வருவாங்க? கீழே வர முடியாது, வரணும். கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக தண்ணி, ஸோ இறங்கவும் முடியாது. புரியுதுங்களா? ஆள் உயரத்துக்குலாம் இல்லை, நீங்கள் வந்து 10 அடி உயரத்துக்கு தண்ணி இருந்ததுன்னா ஆள் எங்கே இறங்குறது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு? ஸோ நீங்கள் வெளியவே வர முடியாது.
ம்.
இந்த மாதிரி ஒரு வாரம் இருந்தாங்க அவங்க. சரி, நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, பாவம் அந்த மக்களுக்கு வந்து தெரியாது. அது அது அந்த நிறைய பேருக்கு வந்து ஓஹோ இப்படிலாம் கட்டியிருக்காங்க, இதெல்லாம் அனுமதியெல்லாம் வாங்கி தான் கட்டியிருப்பாங்க, இதெல்லாம் சரியாக தான் பண்ணியிருப்பாங்க, இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, கவர்மெண்ட்டே அனுமதி கொடுத்துருக்குன்னா இது தங்கக்கூடிய ஒரு பகுதி தான் நினச்சி வாங்கியிருப்பாங்க,
அவங்க கிராஸ் செக் பண்ணாலும் டாக்குமெண்ட் வரைக்கும் தான் பண்ண முடியும்.
டாக்குமெண்ட் வரைக்கும் பண்ணியிருப்பாங்க. பட்டு இது எல்லாம் வந்து பெரும்பாக்கம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் லேண்ட். இதெல்லாம் இங்கே இந்த இப்போ பிரிகேடு கட்டுறதுலாம் பெரும்பாக்கம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் கழுவெளி. ஸோ இந்த பகுதி அப்படிங்கிறது வந்து அந்த அந்த பகுதியை யாரோ ஒரு தாசில்தார் வந்து காசு வாங்கிட்டு பட்டா போட்டிருக்கலாம். ஆனால் இது ஒரு தண்ணீர் தேங்கக்கூடிய கழுவெளி பகுதி. அப்போது இதற்கு அதனால தான் இன்னைக்கு இப்போ கிட்டத்தட்ட 6000 ஹெக்டேர் இருந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இன்னைக்கு ராம்சாரா எவ்வளோ அறிவிச்சிருக்கிறாங்க? 1247 ஹெக்டேர் தான் அறிவிச்சிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அதில் ஒரு சின்ன பகுதியை தான் நம்ம பாதுகாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். என்டையர் பகுதியை கூட நம்ம பாதுகாக்க ட்ரை பண்ணல. அந்த 1247 ராம்சாரா அறிவிச்சு அந்த பகுதிக்கு தான் கட்டுமான அனுமதி கொடுக்கக்கூடாது, அதுக்கு வெளியே இருக்கிற பகுதிக்கு கூட கட்டுமான அனுமதி கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. போன மாதம்தான் என்ஜிடியில் ஒரு ஆர்டர் வந்துருச்சு. ஏன்னா அதுக்கு வெளியே இருக்கிற லேண்டில் ஒரு மார்ஷ் லேண்ட் வழியாக நீங்கள் ஏதோ பாதை போடுறீங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து அதுக்கு வரும்போது நீங்கள் ராம்சார்லேருந்து எவ்வளவு தூரம் வெளியே வரைக்கும் நீங்கள் அனுமதி கொடுப்பீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அதுக்கு ப்ராப்பராக கைட்லைன் இல்லை அப்படின்னும் போது அங்கே கேர் எர்த் ட்ரஸ்ட்டை கேட்டு அவங்க 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் ஏரியாங்கன்னு சொல்லி, இல்லை நாங்கள் ஐஎம்பி இன்டகிரேட்டட் மேனேஜ்மெண்ட் பிளான் ஒரு இந்த சட்டப்படி நாங்கள் தயார் பண்ணணும், அது வேறு யாரோ ஒருத்தங்களுக்கு கொடுத்துருக்குறோம், அந்த பிளான் வர வரைக்கும், ஏன்னா அது ஹைட்ராலஜிலாம் பார்த்து தண்ணீர் எங்கே இறங்குது ஏறுதுங்கிறத பொறுத்தெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஜோன் ஒரு இடத்துல 1 கிலோமீட்டராக இருக்கலாம், ஒரு இடத்துல 500 மீட்டராக இருக்கலாம், ஒரு இடத்துல அந்த மாதிரி மாறி மாறி இருக்கணும். ஸோ அது எப்படிங்கிறத பிளான் வந்து நாங்கள் இனிமேல் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ஜிடி என்ன சொன்னாங்க, அப்போ அது வரைக்கும் 1 கிலோமீட்டர் தூரம் நீங்கள் வைங்க.
ம்.
ஸோ அதனால் இப்போ அக்டோபர் 2025 சிஎம்டிஏ ஒரு சர்க்குலர் ஒரு போட்டிருக்கிறாங்க, ராம்சார் நிலத்துக்கு உட்பட்ட நிலங்களில் மட்டும் கட்டுமான அனுமதி கிடையாதுங்கிறது கிடையாது. ஈவன் வெளியில இருக்கிற நிலங்கள் கூட 1 கிலோமீட்டர் அளவுக்கு இப்போதைக்கு கிடையாது, இப்போதைக்கு கிடையாது. அதுதான் அக்டோபர் 2025 வந்த ஆர்டர். ஆனால் ராம்சார் நிலத்துக்குள்ள என்னைக்குமே அனுமதி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போலேருந்து? ஏப்ரல் 2022 அனுமதி கிடையாது. அப்போ ஏப்ரல் 2022 அனுமதி கிடையாது அப்படின்னும் போது அதற்கு பிறகு ஜூலை 2022 பிரிகேடு அப்ளை பண்ணுறாங்க. அதற்கு பிறகு நீங்கள் 2 வருஷம் ஃபைலை வந்து அப்படி இப்படி என்னெல்லாமோ பொய்யான ரிப்போர்ட்டை கஷ்டப்பட்டு தயார் பண்ணி கேட்டு தயார் பண்ணுற மாதிரி தயார் பண்ணி ஒரு மோசடி செஞ்சு கொடுத்துருக்குறீங்க.
இப்போ இது மூலமா அந்த பகுதியில நார்மலா வசிக்கிற மக்களும் கூட பாதிக்கப்படுவாங்க இல்லையா? இப்போ இந்த வெள்ளம் வர்றது மூலமா.
இல்லை கண்டிப்பாங்க. இப்போ இந்த பகுதியை நீங்கள் கான்கிரீட்னா இந்த தண்ணி எங்கே ஓடும்? பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் வந்து வெள்ளமாக்கி அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தான் மூழ்குவாங்க இல்லையா? இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து இப்போ இவங்க விற்கணும்னா என்ன பண்ணுவாங்க, நல்லா ஃபவுண்டேஷனை ஏற்றி ஹைட்டை ஏற்றி எல்லாம் பண்ணுவாங்க, ரைட்டா? நல்லா கான்கிரீட்டை கொட்டி எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் என்னதான் செலவு பண்ணாலும் இவங்க ஒரு 400 கோடி 500 கோடிக்கு மேலே செலவு பண்ண போகிறது இல்லை. இந்த 1300 அப்பார்ட்மெண்ட்டை கட்டுறது. ஒரு அப்பார்ட்மெண்ட் இன்னைக்கு 1 புள்ளி ஆவரேஜாக 2 கோடி ரூபாய்க்கு விற்கிறாங்க. 1.3லேருந்து 2.8 வரைக்கும் விற்கிறாங்க. ஸோ நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா கூட 2500 2600 கோடி ரூபா அவங்க ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு 2500 2600 கோடி ரூபா, செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட்டு 400 கோடி ரூபா 500 கோடி ரூபா. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் வந்து இதில் லாபம்னு பார்த்தீங்கன்னா 2000 கோடி ரூபாய். ஸோ நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி வந்து அவங்க இந்த பணத்தை வந்து அவங்களுக்கு ஒரு ஹியூஜ் மணி. இந்த ஊழல் ஏன் நடக்குதுன்னா, இவ்வளவு ராம்சாருக்குள்ளேயே அபத்தமாக இப்படி ஒரு அப்ரூவல் ஏன் கொடுக்குறாங்கன்னா, இதில் நடக்கக்கூடிய லஞ்சம் ஊழல் தான்.
இதுல நீங்க முன்னாடியே சொன்னது போல ஒரு மேலிட அழுத்தம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா? அது இருக்கிறதுனாலதான் இதை சாத்தியப்படுத்த முடியுது அப்படின்னா அது எந்த அளவு வரைக்கும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு?
ஒரு அழுத்தம் வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே இருந்து நமக்கு தகவல்கள் வரும், நமக்கு எங்கேருந்து அழுத்தம் வருதுங்கிறதும் நமக்கு தெரியும். ஆனால் ஆதாரம் இல்லாமல் நம்ம அதை வெளியே சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
ஆனால் எனக்கு தெரியும் எங்கேருந்து அழுத்தம் இதுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற. நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு வாரம் ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு இதை பற்றி தெரியுமா தெரியாதா? ராம்சார் நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறீங்க, MOU ஒன்று சைன் பண்ணி இந்த நிறுவனத்துடன், இந்த நிறுவனம் 2000 கோடி ரூபாய் high rise building, residential building Sholinganallur IT காரிடாரில் ஸ்ட்ராட்டஜிக்காக இந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜிக்கலி பிளேஸ்டுன்னு சொல்லி நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. அது எங்கள் முதலீட்டாளர் மாநாடுல 2000 கோடி முதலீடாக காமிக்கிறீங்க.
முதலீட்டாளர்கள் மாநாட்டில்
இதை எதுக்கு? ராம்சார் நிலத்தில் கட்டுறதுக்கா? ஒரு பக்கம் ராம்சாரை மீட்டெடுப்பேன்னு நீங்கள் சொன்னீங்க, இன்னொரு பக்கம் ராம்சார் நிலத்திலே கட்டுறதுக்கு உங்கள் துறைகள் அனுமதி கொடுக்குது. நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்கள் சொல்ல வார்த்தைக்கே நீங்கள் உங்கள் அரசாங்கமே மீறுறீங்க இல்லையா? நீங்கள் சொல்லல செயல், நீங்கள் சொல் வேறா இருக்கு, செயல் வேறையா இருக்கு. கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ உங்களுக்கு தெரியாதுன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா என்னுடைய கேள்வி என்னன்னா, நேற்றுக்கு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நேற்று வரைக்கும் தெரியாது. நேற்றுக்கு நாங்கள் உங்களுக்கு புகார் அமைச்சிருக்கிறோம், நீங்கள் மீடியாவில் பார்த்துருக்கலாம், உங்களுக்கு இப்போ விவரம் தெரியும். இது ராம்சாருக்கு உட்பட்ட பகுதி தானா அப்படிங்கிறது நீங்கள் என்ன நம்ப தேவையில்லை. நீங்கள் தமிழ்நாடு ஸ்டேட் வெட்லாண்ட் அத்தாரிட்டியை வேணால் கேளுங்க, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய அழுத்தம் இதில் இருந்ததுங்கிறது எனக்கு தெரியும். இந்த ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி கேளுங்க, நீங்கள் சிஎம்டிஏ வேணாலும் கேட்டுக்கோங்க, யார் வேணாலும் கேட்டுக்கோங்க, இது ராம்சாருக்குள்ளே வருதுங்கிறது அவங்க சொல்லுவாங்க. கேள்வி என்னன்னா, அப்போ ராம்சாருக்குள்ள அனுமதி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இன்னைக்கு ரத்து பண்ணணும். சுற்றுச்சூழல் அனுமதியை ரத்து பண்ணணும், கட்டுமான அனுமதியை ரத்து பண்ணணும், இது ரெண்டு ரத்து பண்ணணும். உங்களுக்கு தெரியாமல் நடந்திருந்ததுன்னா நீங்கள் இன்னைக்கு ரத்து பண்ணணும். இப்போ ஃபவுண்டேஷன் போட்டுட்டு இருக்காங்க, அட்லீஸ்ட் மீட்கவாது மீட்கலாம். மக்கள் போய் தேவையில்லாமல் ஏமாற மாட்டாங்க.
அங்கே பணத்தை கட்டி. அப்போது அதை தாண்டி எவ்வளவோ மக்களை நம்ம வெள்ளத்துலேருந்து காப்பாற்ற முடியும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல்கள்னால. அப்போ இன்னைக்கு பண்ணுங்க. ஆனால் நீங்கள் இன்னைக்கும் பண்ணலை நாளைக்கும் பண்ணலைன்னா, எதுவுமே நடவடிக்கையே எடுக்கலைன்னா என்ன அர்த்தமா?
இது ஒரு புறம்.
உங்களுக்கு தெரிந்துதான் இது நடக்கிறது அப்படிங்கிறது தான் அர்த்தமா? உங்களுக்கு இது தெரிய வந்த பிறகும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்போ உங்களுக்கு தெரிந்துதான் நடக்கிறது என்றுதான் அர்த்தமாகும். இதுதான் நம்மளுடைய கேள்வியா.
ஒரு பக்கம் இந்த மாதிரியான இஷ்யூஸ் போயிட்டு இருக்கும்போது அப்படியே இன்னொரு அதர் ஹேண்ட் பார்த்தோம்னா, சென்னையில மழை வெள்ளம் தேங்காது, அதற்கு இத்தனை 4000 கோடி ரூபாய் மதிப்புல மழைநீர் வடிகால் பணிகள் இதெல்லாமே செஞ்சு வச்சிருக்கிறோம். இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் அந்த 4000 கோடி என்னாச்சு, ஏன்னா அங்கங்க மழைநீர் அவ்வப்போது தேங்குவதனால கேட்கறது. இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான ஆக்ஷன்ஸை எடுத்திருக்கிறாங்களே, அதை எப்படி பார்க்கறது?
சரி, மழைநீர் வடிகால் கவர்மெண்ட் வந்து மழைநீர் வடிகால் என்ன பண்ணும் அப்படிங்கிறது யோசிப்போம். ஒரு 10 சென்டிமீட்டர் மழை வருது, 15 சென்டிமீட்டர் மழை வருது, அது வரைக்கும் ஓரளவுக்கு தாங்கும். மழைநீர் வடிகால் வந்து பக்கத்தில் இருக்கிற நீர்நிலைகளுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கும். மழைநீர் வடிகாலில் பணிகள் கொஞ்சம் பணிகள் நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா நடந்திருக்கு. இப்போ KK நகர்லாம் அகலப்படுத்தினாங்க. அதோடைய எஃபெக்டை நம்ம அந்த சில ஏரியாக்களில் பார்த்துருக்குறோம். பேடி இருக்கும்போது நல்ல வேலை செய்தார், நம்ம கண்கூடாக சில இடங்களில் பார்த்துருக்குறோம். அப்போது அந்த இடத்துல அரசாங்கம் செய்தது சரி அப்படின்னு நம்ம அப்ரிஷியேட் பண்ணியும் ஆகணும். நம்ம அதை வந்து நீங்கள் பண்ணது வந்து எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது நம்ம. ஆனால் அது வந்து ஒரு பகுதி தான். நீங்கள் டப்பா டப்பாவாக ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் கட்டுறதே தீர்வாகாது. அது ஒரு 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர். நீங்கள் 30 சென்டிமீட்டர் மழை வந்தால், 40 சென்டிமீட்டர் மழை வந்தால், 100 ஆண்டுக்கு ஒரு முறை வருவது, 200 ஆண்டுக்கு ஒரு முறை வருவதுன்னு எஸ்கேப் ஆக முடியாது. காலநிலை மாற்றத்தில் இன்னைக்கு கிளைமேட் சேஞ்ச் இதில் 2015 பார்த்தோம், திரும்ப 2023 பார்க்குறோம். அப்போ அதற்கு சிட்டி தயாராகிறதுனா என்ன பண்ணணும்? நீர்நிலைகளை பாதுகாக்கணும், நீர்நிலைகளை தூர்வாரணும், நீர்நிலைகளை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். புரியுதுங்களா? அப்போதான் மழைநீர் வடிகால்ல இருந்து தண்ணி எங்கே ஓடும்? நீர்நிலைக்கு ஓடணும். இப்போது இவங்க எல்லாம் தயார் நிலையில இருந்தால் இவங்க ஏங்க ரோட்டுக்கு ரோட்டு டிராக்டரையும் மோட்டரையும் கொண்டு வந்து நிப்பாட்டணும்? எல்லாம் மழைநீர் வடிகால் வழியாக ஓடும்ல. மழைநீர் வடிகால் சூப்பராக பண்ணிட்டீங்கல்ல, மழைநீர் வடிகால் வழியாக ஓடிடணும்ல. அது எதுக்கு மோட்ரு, அது எதுக்கு டிராக்டரு சொல்லுங்க?
உடனடியாக கிளியர் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு தானே மழைநீர் வடிகால். மழைநீர் வடிகாலில் ஓடுறதுக்கு தானே மழைநீர் வடிகால் உடனடியா.
இல்ல 2 டேஸ்ல வந்து ஒரு 6 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்திருக்கு.
இல்லை, நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா,
இன்னும் எந்த அளவுக்கு மழை வந்தாலும் நம்மளால தாக்கு பிடிக்க முடியும்னு மேயர் பிரியா திடகாத்திரமா சொல்றாங்களே.
அதுதான் சொன்னாங்க 2023 முன்னாடி அப்படிதான் சொன்னாங்க, அப்படிதான் சொன்னாங்க. 2023 என்ன ஆச்சுங்கிறத நம்ம பார்த்து தான் பார்த்தோம். சில இடங்களில் 2015 விட மோசமாக பாதிக்கப்பட்டாங்க 2023. சில இடங்களில் பெட்டராக இருந்தது. சவுத் சென்னையில் பெட்டராக இருந்தது. 2015 விட 2023 சவுத் சென்னையில் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருந்தது. ஆனால் நார்த் சென்னையில் மிக மோசமாக இருந்தது 2015 விட 2023 நம்ம பார்த்தோம். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் PR ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கிறதே தவிர உண்மையிலேயே நீர்நிலைகளை பாதுகாக்கக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சிருக்கிறீங்களா, இல்லை நீர்நிலையை அழிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்களா? இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்தில் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு பின்னாடி என்ன ஒரு எக்ஸாம்பிளுங்க, பல எக்ஸாம்பிள். நான் லா யூனிவர்சிட்டி பின்னாடி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கள்? ஒரு தண்ணீர் தேங்கக்கூடிய கல்லுக்குட்டை ஏரின்னு சொல்லி அங்கே பெரிய அந்த இடத்த மண்ணு போட்டு இன்னைக்கு மூடிட்டு இருக்கிறாங்க. நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்தில் மூடுற வேலை. அதுவும் நீங்கள் இந்த மான்சூனுக்கு முன்னாடி இதை பண்ணுறீங்கன்னா ஏற்கனவே அங்கே வேளச்சேரி அந்த பகுதி எவ்வளவு மோசமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த பகுதியில் நீங்கள் மண்ணு போட்டி இருக்கிற ஏரியை மூடுற வேலையை பண்ணுறீங்க அப்படின்னா என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க? புரியுதுங்களா?
ம்.
அழிவை நோக்கி நீர்நிலைகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ராம்சார்க்குள்ளே கொடுத்ததாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும்.
இல்ல அதுவே இந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ் பக்கம் ஒரு அமைப்பு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, தண்ணிலாம் வந்தா தேங்கிறதுக்கு.
சரி, அது சின்ன சின்ன குட்டைகள் ரெடி பண்ணுறேன் நாங்கள் ரேஸ் கோர்ஸ்குள்ளே.
ஆமா.
ஏன் ரேஸ் கோர்ஸ்குள்ளே அது 100க்கு மேற்பட்ட ஏக்கரில் நீங்கள் அருமையாக ஒரு நீர்நிலையை உருவாக்கலாம். நம்ம அதை தான் சொல்கிறோம், நீங்கள் அருமையாக ஒரு நீர்நிலையை அங்கே உருவாக்கலாம். சரி, இவங்க வந்து லேண்டை கொடுக்குறதுக்கே நீங்கள் வந்து இல்லை நீர்நிலையாக போயிடுச்சுன்னா ஐயோ வேறு எதுவும் பண்ண முடியாதேன்னு அரசாங்கம் நினைக்கக்கூடாது. நீர்நிலையாக இந்த நிலத்தை நீங்கள் வச்சிங்கன்னா தான் மிச்ச வேலைகளை மிச்ச இடங்களில் பண்ண முடியும், மக்களால் வாழ முடியும். ஏன் கிண்டி ரேஸ் கோர்ஸில் அது ஒரு நீர்நிலையாக இருப்பது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு என்ஜிடி கூட கேள்வி கேட்டாங்க. நீங்கள் ஏன் அதை நீர்நிலையாக மாற்ற மாட்டீங்க? அது நீர்நிலையாக மாற்றும் பொழுது என்ன ஆகும்? உங்களுக்கு வந்து கிண்டியிலேருந்து அந்த வேளச்சேரியை நோக்கி ஓடக்கூடிய கிரேடியன்ட் வந்து வேளச்சேரி பள்ளிக்கரணையெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் சீ லெவல். ஸோ இந்த பக்கத்திலிருந்து ஓடக்கூடிய தண்ணீர் வந்து ஓரளவுக்கு இங்கே அரெஸ்ட் ஆகும், இந்த நீர்நிலையில் அரெஸ்ட் ஆகும்.
ஓகே.
அப்போ வேளச்சேரி அதிக அளவில் பாதிக்காமல் உங்களால் ஓரளவுக்கு பாதுகாக்க முடியும். ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவர்கள் வந்து செய்யலாம். அதான் இது எல்லாம் செய்வதற்கு மனசு வேணும். அவங்க ரியல் எஸ்டேட்டு இப்போ 2000 கோடி ரூபா ரியல் எஸ்டேட்னு சொல்லி அதுக்குள்ளே போய் இந்த மாதிரி அபத்தமாக அனுமதி கொடுத்துட்டு இருந்தாங்க, ஊழல் பண்ணணும் அப்படிங்கிறது. அதான் சொல்ல, கொள்ளையடிப்பதே கொள்கையாக மாறிவிட்டால் மற்ற கொள்கைகள் எல்லாம் குப்பை தொட்டியில் போட வேண்டியதுதான். அதுதான் நடந்துட்டு இருக்கு.
சென்னையை தாண்டி அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய மாவட்டங்கள்ல, குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல எல்லாம் மழை வந்ததுன்னா கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுகிறது, நெற்பயிர்கள் மூழ்கிறது. இப்போ அங்கேயே கூட நீங்க ப்ராப்பர் இப்போ மழைநீர் வடிகால்லாம் செஞ்சு வச்சிருந்தா அங்கெல்லாம் செய்யறது போனால் இந்த குடிமராமத்து பணிகள் மாதிரிலாம் செய்வாங்க. அதெல்லாம் ப்ராப்பராக கையாண்டுருக்கிறாங்களா? கொஞ்சம் நம்ம இன்டீரியர்லாம் போனோம்லாம்.
குடிமராமத் பணிகள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இனி என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி தான். இப்போ 100 நாள் வேலை திட்டத்தில் கூட போதுமான அளவில் வேலை கொடுக்கல அப்படிங்கிற போராட்டங்கள் தான் நடக்குது.
ம்.
நாகப்பட்டினத்தில் சமீபத்தில் பிரதாப நாபபுரம்னு ஒரு ஊர், சிவராசன் ஒரு பஞ்சாயத்து தலைவர், அருமையான வேலை. அவங்க அங்கே வந்து எப்படின்னா ஒரு குளமெல்லாம் அவங்க வந்து தூர்வாரி, அந்த பஞ்சாயத்து தலைவர் ஒரு இண்டிபெண்டன்ட் பஞ்சாயத்து தலைவர், அவர் தூர்வாரி அவங்க செஞ்ச வேலையை வந்து இங்கேருந்து அமுதாலாம் போய் அவங்க அப்ரிஷியேட் பண்ணிட்டு வந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் குளங்கள்லாம் இப்படி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பஞ்சாயத்து தலைவர் டேர்ம்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அங்கே ஒரு மூணு ஏரி இருக்குது. மூணுல இவங்க வந்து அதில் வந்து குவாரி அதில் வந்து மண் அள்ளுவதற்கான வேலையை வந்து இவங்க மண் அள்ளக்கூடிய வேலைகளை செய்து இன்டிஸ்கிரிமினேட்டாக அள்ளுறாங்க. இந்த பஞ்சாயத்து தலைவர் உட்பட மக்கள் உட்பட போய் போராடுறாங்க. போராடக்கூடிய மக்களை அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர்லேருந்து மிச்சவங்கலேருந்து இவங்களை விடக்கூடாது, குவாரி மண் அள்ளுறது தான் முக்கியம்னு சொல்லி அவர் மேலே வழக்கை போட்டு ஆன்டிசிபேட்டரி பெயில், அங்கே யாரையுமே உள்ளே வர முடியாத மாதிரி.
ஒரு பக்கம்
சரி, நான் என்ன சொல்கிறேன், இது ஒவ்வொன்றுமே எதை நோக்கி போகுதுன்னா எப்படியெல்லாம் நீங்கள் வந்து நீர்நிலை ஆதாரங்களை அழிக்கிறீங்க. அந்த மக்கள் சொல்கிறது என்ன தெரியுமா, இது வந்து நாகப்பட்டினம், நீங்கள் கொஞ்சம் மண்ணை எடுத்தீங்கன்னா கடல் தண்ணி உள்ளே வந்துடுது. கடல் தண்ணி உள்ளே வந்துருச்சு, ஆல்ரெடி உப்பு தண்ணி ஒன்றுத்துல வந்துருச்சு. அந்த மக்கள் அதுக்காக போராடுறாங்க. நீ உப்பு தண்ணி வந்துருச்சுன்னா நல்ல தண்ணி போயிடும். இதெல்லாம் வந்து ஒரு பேசிக் காமன் சென்ஸ் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு அருமையான பஞ்சாயத்து தலைவர், ஒரு நேர்மையாக செயல்பட்டு இருந்த ஒரு இண்டிபெண்டான ஒரு மனிதர் அவர்.
ஒரு பக்கம் அரசாங்கத்தாலே பாராட்டப்பட்டவரும் கூட அந்த செயல்பாடுகளுக்காக.
ஆமாம், செயல்பாடுகளுக்காக அவரை வந்து துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க இன்னைக்கு. அவர் எங்க வந்தா அரெஸ்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கேஸை போட்டு டிஎஸ்பி தலைமையில் எஸ்பி தலைமையிலன்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போது இப்படித்தான் அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ குவாரி நீங்கள் திருநெல்வேலியில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராதாபுரம் கால்வாய், ராதாபுரம் கால்வாயில் ஏன் தண்ணி வரல? அப்பா பதில் சொல்லட்டும். இப்போ நீங்கள் கேட்குற ராதாபுரம் அங்கே இருக்கிற விவசாயிகள் என்ன தெரியுமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எங்கள் கால்வாயில் வந்து ஏன் தண்ணியை விட மாட்டேங்கிறீங்கன்னா, கன்னியாகுமரியிலேருந்து தண்ணி வரல, ஏன் தண்ணி நீங்கள் விட மாட்டீங்கன்னா, தண்ணி விட்டால் குவாரி வேலை செய்ய முடியாது, குவாரிலாம் ரொம்ப போச்சுன்னா குவாரி சட்டவிரோதமாக இவங்க குவாரி வேலை செய்ய முடியாதுங்கிறதுக்காக தண்ணியை விட மாட்டேங்கிறீங்கன்னு அங்கே விவசாயிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு இடத்திலும் எவ்வளோ பெரிய கான்ஃப்ளிக்ட் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அரசாங்கம் புரிஞ்சு.
பட் அந்தந்த விஷயம் நடக்கும்போது தொடர்ந்து பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.